அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ப்ராக்டிக்கல் எக்ஸாம் எப்போ வந்து நடக்கும், குறிப்பாக இந்த வருடம் எக்ஸாம் எழுதுனா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, வாட்ச்மேனு, ரூம் பாய், இந்த மாதிரி ஸ்வைப்பர் இவங்களுக்கெல்லாம் எப்போ வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்கும், இதற்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து எப்போ வரும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் தடவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் உங்களுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான அப்டேட் வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட கடந்த வருஷம் எக்ஸாம் எழுதினவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குமே ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து சிவி நடந்தது. ஆஃபீஸ் எக்ஸாம், மசால்ச்சி, வாட்ச்மேன் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து எழுதியிருந்தாங்க. அவங்களுக்குமே இந்த இந்த போன இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி சிவி நடந்தது. ஸோ இந்த வருஷம் எழுதினவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனுக்குடன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே ஒர்க் பண்ணிட்டு வராங்க. இந்த வருஷம் முக்கியமாக எழுதினவங்களுக்கு எதனால் அப்படின்னா நமக்கு வேக்கன்சிஸ் வந்து குறைவாக இருக்குது, ஆட்கள் பற்றாக்குறை காரணமாக கூட நமக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து இது பண்ணலாம். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் குறிப்பாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட எக்ஸாம் எழுதினவங்களுக்கு ப்ராக்டிக்கல் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நவம்பரில் நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர், டிசம்பர் இந்த இரண்டு மாதத்துக்குள்ளே நடத்தி முடித்தாதான் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து நமக்கு தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால கண்டிப்பாக இந்த நவம்பர் அல்லது டிசம்பரில் ப்ராக்டிக்கல் வைக்கிறதுக்கான அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. ஸோ அதற்கான செலெக்ஷன் லிஸ்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த அக்டோபர் மாதத்துலேயோ இல்லை நவம்பர் மாதத்துக்குள்ளேயோ செலெக்ஷன் லிஸ்ட்டும் உங்களுக்கு வெளியிட்டுருவாங்க. ஸோ அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ எக்ஸாம் எழுதினோம் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பரில் எக்ஸாம் எழுதினவங்களுக்கு எப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வந்து செகண்ட் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸும் நடந்துச்சு. ஸோ ப்ராக்டிக்கல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் வைக்கலை. ஸோ அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நவம்பர் டிசம்பரில் கண்டிப்பாக வச்சு விட்டுருவாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இந்த நவம்பர் அப்படின்றது வந்து அவங்க எக்ஸாம் எழுதியே ஒரு வருஷம் ஆகுது. ஸோ அவங்களோட கூட எக்ஸாமினரு, ரீடரு இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ முடித்து போஸ்டிங்கே வந்து போட்டுட்டாங்க. இந்த ஆஃபீஸ் எக்ஸாம், மசால்ச்சி, காப்பி அட்டண்டர் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் கூட நடத்தாமல் இருக்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு மாதத்துக்குள்ளேயே அவங்களுக்கும் நடத்துவாங்க. ஸோ இந்த இரண்டு மாதம் நவம்பர் முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பரில் நமக்கு ப்ராக்டிக்கல் வச்சாங்க அப்படின்னா டிசம்பரில் நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ எப்போதும் போலவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வைக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் கூப்பிட்டது மாதிரி நம்மளுக்கு மண்டலங்கள் வாரியாகவும் நமக்கு ஒரு ஒரு ஆறு மண்டலம், ஏழு மண் ஏழு மண்டலம் அந்த மாதிரி சேர்த்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து மண்டலமாக பிரித்து அந்த மண்டலங்கள் வாரியாக வந்து நமக்கு ப்ராக்டிக்கல் வைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயும் சரி எக்ஸாம் எழுதின ப்ராக்டிக்கல் போகக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பரில் வைக்கிறதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. ஸோ டிசம்பரில் நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ், இன்டர்வியூ இந்த மாதிரியான ப்ராசஸ் எல்லாம் வந்து நடைபெறும். ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான உங்களுக்கு உடனுக்குடன் தகவல் கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.